அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கானூர் எம் முரளிதர சிவாச்சாரியார். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயமானது எல்லார் குடும்பங்கள்லையுமே ஒரு பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருக்கு. சண்டை சச்சரவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் தாய் மகளோட பேசுறதில்ல, மக அம்மாவோட பேசுறதில்ல, அப்பா மகனோட பேசுறதில்ல. அதே நேரத்தில் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை வந்து கடனாக இருக்கட்டும் அல்லது ஒரு பணத்தட்டுப்பாடாக இருக்கட்டும், அதே வேளைகளில் குடும்பத்தில் வந்து வருமானங்கள் இல்லாமல் இருப்பவர்கள், இவங்க எல்லாமே யாரை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேரம்ப கணபதி அப்படின்னு இருக்கார். அவரை வந்து ஓம் ஹூம் நமஹா அப்படின்னு சொல்லிக்கலாம். முடியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹேரம்ப கணபதே நமஹா அப்படின்னு மட்டும் நீங்கள் 108 தடவை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், மன சந்தோஷம் கிடைச்சிரும், அமைதியாக இருப்பீங்க.